Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா அரிசி உப்புமா தாங்க செய்ய போகிறோம். நல்லா உதிரி உதிரியாக நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி அரிசி உப்புமா தான் செய்ய போகிறோம். இந்த அரிசி உப்புமாவுக்கு தேவையான ரவையை வந்து நாமளே ரெடி பண்ணி நம்ம வந்து செய்ய போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த உப்புமா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நார்மல் உப்புமா விட இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து அரிசி உப்புமா செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சாப்பாடு செய்யக்கூடிய அரிசி தான். இப்போது இந்த அரிசி கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. அதாவது ஒரு கால் டம்ளர் பக்கமாக வரும் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவைக்கு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துடலாம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு இது வந்து நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் உணர வைக்கணுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து வெள்ளை துணி போட்டு உணர வைக்கலாம். இல்லை நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர்லேயே வச்சு தான் உணர வைக்க போகிறேன். நம்ம வடிக்கிறோம் இல்லையா, அப்படியே விட்டுற போகிறேன். ஏன்னா நான் வந்து அரிசியோட அளவு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அதனால் அதை வந்து நிறைய எடுத்து செய்கிறவங்களா இருந்தால் நம்ம வந்து வெயிலில் காய வைக்காமல் நிழல்லே வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வந்து இதை வந்து உணர விட்டுறணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும். அரை மணி நேரம் பிறகு நம்ம வந்து இதை எடுத்து நம்ம வந்து வறுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு உணர்ந்துருக்கு. இப்போ அரிசி எடுத்து கையில் நாம் பண்ணோம்னா பார்த்திங்கன்னா இப்படி ஒட்டியும் ஒட்டாமல் விழும். இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வாணலில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம அரிசியும் இந்த துவரம் பருப்பும் சேர்த்தி பொறுமையாக ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நம்ம வறுத்து எடுக்கணுங்க. கருகிடவும் கூடாது. நல்லா வந்து அனல் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வைக்காமல் மீடியமாக வச்சு பொறுமையாக வந்து இது மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி உப்புமா வந்து நம்ம பாட்டிங்க காலத்தில் செஞ்சதுங்க. இப்போல்லாம் இது வந்து அதிகமாக மறந்துட்டாங்க. இது அதிகம் செய்கிறதும் இல்லை. ஒரு தடவை இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து பாத்திரத்துலேருந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். இதிலே விட்டுட்டோம்னா அந்த ஹீட்டுக்கு இன்னும் பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்பும் அரிசியும் சேர்ந்து வறுக்கும் போது நல்லா மணமாக இருக்கும். இப்போ ஆறிடுச்சு. ஆறின பிறகு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் மிளகும் சேர்த்த போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகம் சேர்த்து அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா அப்படி ஒரு வாசனை இருக்கும். இந்த வாசனை அவ்வளோ வாசனையும் நமக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்து மிஸ் பண்ணாமல் இந்த மிளகு ஜீரகம் சேர்த்திட்டு கொரகொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, ஓரளவுக்கு கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துடலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் போல் உப்புமா செய்கிற மாதிரி செய்யலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாணல் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சி. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு சேர்த்திடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துறேன். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நிறைய சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் சேர்த்திடுறேன். சேர்த்திட்டு லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை அரை பதத்துக்கு உளுத்தம்பருப்பும் துவரம்பருப்பும் வறுக்கட்டும். வறுத்ததும் நான் வந்து வெங்காயம் சேர்த்திடுவேன்.
நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு உப்புமாவுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தி சமைச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் முழு வெங்காயம் ஒன்று சேர்த்திக்கோங்க. அதிலே வந்து ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு இப்போ இதெல்லாம் சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை மடங்கு வைக்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் வந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி வைக்கிறேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசி உப்புமாங்கிறது கொஞ்சம் வந்து உபரி ஆகும். அதனால் வந்து நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்தி வைக்கணுங்க. இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க ரவையை வந்து இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த தண்ணியோட அளவு வந்து ரொம்ப முக்கியம். ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா ரெண்டரை டம்ளர் தண்ணி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா பொறுமையாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா உப்புமா சூப்பராக ரெடி ஆயிருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு இதாகிடுச்சு. இப்போ வந்து ஃபைனலாக ஒரு கொஞ்சமாக ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அது வந்து புழுங்கட்டும். நீங்கள் வந்து இது மாதிரி பவுடர் பண்ணி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போ வேணாலும் செய்யலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சூப்பராக அரிசி உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.